சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருத்தணியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மாவட்ட பொருளாளர் ரவி இல்ல காதணி விழாவில் நிர்வாகிகளுக்கு நினைவு பரிசு வழங்கினார் மாவட்ட செயலாளர் தண்ணிக்குளம் ஏழுமலை. திருத்தணியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட பொருளாளர் ரவியின் தம்பி பிள்ளைகளுக்கு காதணி விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான தண்ணீர்குளம் ஏழுமலை கலந்து கொண்டு புதிதாக நியமிக்கப்பட்ட கழக நிர்வாகிகளுக்கு நினைவு பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் சத்தியமூர்த்தி, மாவட்ட மகளிர் அணி தலைவி கலா, திருத்தணி நகர பொறுப்பாளர் சங்கர், திருத்தணி நகர அவைத்தலைவர் செல்வம், நகர பொருளாளர் இரட்டைக்கிணறு முருகன், துணைச் செயலாளர் யுவராஜ், துணைச் செயலாளர் ஜோதி நகர் வெற்றி, மத்தூர் ரங்கன், முருக்கம்பட்டு பாலாஜி, பெரியார் நகர் ஹேமா, முத்து மற்றும் திருத்தணி நகர ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.